ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? 18/1/26 அதிகாலை அமிர்த வேளையிலிருந்து சாக்கார நினைவு, அவ்யக்த நினைவு, ஒவ்வொரு தாரணையினுடைய நினைவு, ஒவ்வொரு சங்கல்பத்தினுடைய நினைவு. பிரம்மா பாபா எப்படியெல்லாம் சங்கல்பா செய்தார், எப்படியெல்லாம் பேச்சுக்கள் இருந்தது, எப்படியெல்லாம் பாபாவினுடைய சிரேஷ்ட செயல்பாடுகள் இருந்தது, அவருடைய அன்புல நம்ம மூழ்கி கொண்டே இருக்கின்றோம். இப்பயும் மூழ்கி கொண்டே தான் இருக்கோம். அந்த சாக்கார நினைவு நம்மளுடைய ஆழ் மனதில் அநேக அனுபவங்களை கொடுக்குது, அநேக தூண்டுதல்களை கொடுக்குது, அநேக சக்திகளை கொடுக்குது, அநேக விதமான பிராப்திகளை கொடுக்குது. பாபாவை போல ஆக வேண்டும் என்ற உறுதித்தன்மையை கொடுக்கக்கூடிய நினைவு. அதனால் நீ ஃபுல் டே எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பாபாவுடைய சரித்திரத்தை நம்ம நினைக்க முடியுமோ, ஃபுல் சரித்திரத்தை நம்ம நினைக்கணும். எப்படி பரமாத்மா பிரம்மா பாபா சரீரத்தில் பிரவேசமானார், எந்த செகண்ட் பிரவேசமானார், அதிலிருந்து பாபாவினுடைய செயல்பாடுகள்லாம் எப்படியெல்லாம் இமீடியட்டாக செகண்ட் பை செகண்ட் பாபா எப்படி தன்னைத்தானே மாற்றிக்கொண்டார், எவ்வளோ ஸ்ட்ராங் நேச்சர் பாபாவுக்கு இருந்தது, விடாமுயற்சி செய்தார், எவ்வளோ தடைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டார். பாபா தான் அவருக்கு பெரியவராக இருந்தார். பகவானை அடைஞ்சிட்டோம், இதெல்லாம் என்ன, ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு நஷா, குஷி, புருஷார்த்தம், டிட்டாச்மெண்ட் செகண்ட்லேயே இதெல்லாம் நம்ம இன்னைக்கு நினச்சி நினச்சி நாமும் அவரை போல ஆக வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த தீவிர முயற்சியை நம்ம செய்வோம். காலங்கள் கடந்து விட்டன. பாபாவும் நமக்கு காத்திருக்கார், இயற்கையும் காத்திருக்குது. நாம் இப்பொழுது என்ன செய்யணுமோ அதை தீவிர வேகத்தில் நம்ம செய்து முடிக்க வேண்டும்.
தலைப்பு bapdada கே அன்மோல் மகாவாக்கிய. bapdada வினுடைய விலை மதிப்பற்ற மகாவாக்கியம். पिता श्री जी के पुण्य स्मृति दिवस पर प्रातः क्लास में सुनाने लिए பிதா ஸ்ரீ பிரம்மா பாபாவின் அந்த புண்ணியத்தினுடைய நினைவு நாளன்று அதிகாலையில் சொல்வதற்கான மகாவாக்கியம். தலைப்பு मीठे बच्चे ज्ञान रत्नों से झोली भरकर दान भी करना है. இனிமையான குழந்தைகளே, ஞான ரத்தனங்களினால் பையை நிறைத்து தானமும் செய்ய வேண்டும். जितना दूसरों को रास्ता बताएंगे उतना आशीर्वाद मिलेगी. எவ்வளோக்கு எவ்வளவு நீங்க பிறருக்கு வழி காண்பிக்கின்றீர்களோ அந்த அளவு ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். ஓம் சாந்தி. मीठे बच्चों को ये पक्का याद रखना है कि शिव बाबा हमको पढ़ाते. இனிமையான குழந்தைகள் இதை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த நினைவை சிவபாபா படிப்பிக்கின்றார் எனக்கு. शिव बाबा पतित पावन भी है, சத்கதி தாத்தா भी है. சிவபாபா தான் பதீத பாவனனாகவும் இருக்கார், சத்கதியினுடைய வள்ளலாகவும் இருக்கார். சத்கதி மானா சொர்க்கி ராஜாய் தேத்தே. சத்கதி கொடுக்க வந்திருக்கார். சத்கதினா என்ன அர்த்தம்? சொர்க்கத்தின் ராஜ்யம் அதை தரார். பாபா கித்தனை மீட்டா ஹே, எவ்வளோ பெரிய பிராப்தி கொடுக்கிறார், எவ்வளோ இனிமையானவர். கித்தனா பியார் சே பச்சோं को बैठ படாத்தே, எவ்வளோ அன்பா உட்காந்து குழந்தைங்களுக்கு புரிய வச்சிட்ருக்கார், படிப்பிக்கிறார். bapdada துவாரா ஹம்கோ படாத்தே. சிவ பரமாத்மா பாபா தாதா மூத்த சகோதரர் பிரம்மா பாபா மூலமாக படிப்பிக்கிறார். பாபா கித்தனா மீட்டா ஹே, கித்தனா பியார் கர்த்தே ஹே. பாபா எவ்வளோ இனிமையானவர், எவ்வளோ அன்பு காட்டுறார். இந்த சிருஷ்டிக்கு வந்த உடனே பாபா அன்பு கொடுத்து குழந்தைகளை வளர்க்கிறார். கொய் தக்லீஃப் நை தேத்தே. பகவான் எந்த கஷ்டம் நமக்கு தருவதில்லை. சிரஃப் கேஹத்தே முஜே யாது கரோ, சக்கரக்கோ யாது கரோ. இதை மட்டும்தான் பாபா சொல்றார். என்ன நினைங்க, காலச்சக்கரத்தை நினைங்க. இது என்ன கஷ்டமா?
இந்த பாடத்தை புத்தியில் வச்சுக்கிறது கஷ்டமா? எவ்வளோ ஈஸி. मीठे बच्चे जानते परलौकिक बाप से हमको अविनाशी वर्षा मिलता है. இனிமையான என் குழந்தை தெரிஞ்சிருக்கீங்க, எல்லையற்ற பாபாட்டேந்து அழியாத ஆஸ்தி என்பது கிடைக்கின்றது. जो सच्चे सच्चे बच्चे जिनका बाप दादा से पूरा लव है. சத்தியமான குழந்தைகள் யாரோ பாப் தாதாவிடம் முழு அன்பு இருக்கின்றது. उनको बड़ी खुशी हो रहेगी, विश्व का मालिक बनते हैं. பகவான் மீது யாருக்கு அன்பு இருக்குதோ அந்த குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட மகிழ்ச்சி இருக்குங்கிறத சொல்றார். விஸ்வத்தின் மாலிக்காக நான் ஆகின்றேன், அதற்கான பாடத்தை பாபா எனக்கு நடத்துகிறார். எப்படிப்பட்ட ஒரு பாடம் இது! இந்த பெருமிதம் குழந்தைகளுக்கு இருக்கின்றது. பாப் சம்ஜாத்தே ஹே மீட்டே பச்சே கஃப்லத் மத் கரோ. பாபா புரிதல் கொடுக்கிறார், குழந்தைங்களே இனி கவனக்குறைவாக இருக்காதீங்க. சுதர்ஷன் சக்கரதாரி பனோ, லைட் ஹவுஸ் பனோ. சக்கரதாரியாக இருங்க, லைட் ஹவுஸாக இருங்க. प्रैक्टिस अच्छी हो जाएगी तो फिर तुम जैसे ज्ञान का सागर हो जाएंगे. இந்த ரெண்டு ப்ராக்டிஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா போதும். நான் லைட் ஹவுஸ், ஸ்வதர்ஷன சக்கரதாரி. பாபா சொல்கிறாரு, அப்போ நீங்கள் ஞான கடலாக ஆகிவிடுவீர்கள். ஏன்னா சக்கரம் புத்தியில் சுழன்று கொண்டே இருக்கும் இல்லையா? ப்ராக்டிக்கல் விஷயங்களை பாபா இன்னைக்கு முரளி ஃபுல்லாக நிறைய சொல்லியிருக்கார். ஃபுல் முரளி உட்காந்து நம்ம ஒரு வரி விடாமல் படிக்கணும். குறைஞ்சது ஒரு 10 முறையாவது வாணியை படிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். दूसरों की गलती सो अपनी गलती समझना, यह है संगठन को मजबूत कराना. பாபா சொல்றாங்க, தன்னுடைய பிறருடைய குறையை தனது குறையாக நினைப்பது நாம் ஒற்றுமையை பலப்படுத்துவதாகும். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ये तब होगा जब एक दूसरे के दूसरे में फेथ होगा. எப்போ ஒருவர் மற்றவர் மீது நம்பிக்கை இருக்குமோ அப்பதான் அந்த நம்பிக்கை என்ன பண்ணுது, பிறருடைய தவறை தன்னுடைய தவறாக ஏற்றுக்கொள்ள வைக்குது. परिवर्तन करने का फेथ, कल्याण करने का फेथ, इसमें समाने की शक्ति जरूर चाहिए.
மாறுவதற்கான நம்பிக்கை, நன்மை செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை. இதில் என்ன வேணுங்கிறார் பாபா? நிறைய கரைக்கக்கூடிய சக்தி நமக்கு தேவைப்படுது. देखा और सुना उसको बिल्कुल समाकर वही आत्मिक दृष्टि कल्याण की भावना रहे. பாபா சொல், உங்களுடைய பார்வை பட்ட உடனே, ஒரு விஷயத்தை கேட்ட உடனே நீங்கள் கம்ப்ளீட்டாக அதை கரைச்சிடணுங்கிறார். கரைச்சிட்டு உங்களுடைய ப்ராக்டிஸ் இருக்குல்ல, நான் லைட் ஹவுஸ் ஆத்மா, நான் யார், சுதர்சன சக்கரதாரி, அந்த கண்ணோட்டத்தோட ஆத்மீக திருஷ்டியோடு நீங்கள் பார்க்கும் பொழுது தான் நன்மை பயக்கும் பாவனை என்பது இருந்து கொண்டே இருக்கும். அச்சா, பாபா வரதான் கொடுக்குறாங்க. व्यक्त में रहते अव्यक्त फरिश्ते रूप का साक्षात्कार कराने वाले सफेद वस्त्रधारी सफेद लाइटधारी பவ. வியக்தத்தில் இருந்தாலும் சாக்கார உடலோடு இருந்தாலும் நான் அவ்யக்த ஃபரிஷ்தா என்ற சொரூபத்தை காட்சியாக காண்பிக்கக்கூடிய ஒயிட் வஸ்திரதாரி, வெண்மை நிற ஒளி பொருந்திய ஆத்மா ஆகுங்கள். जैसे सभी चारों ओर आवाज फैल रहा है, सफेद वस्त्रधारी कौन? நாலா பக்கத்திலிருந்தும் ஒரு சப்தம் பரவிக்கிட்டே இருக்குது. இந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டவங்கெல்லாம் யாரு? இந்த வெள்ளுடை தரித்த சகோதரிகள் யாரு? சகோதரர்கள் யாரு? கஹாசி ஆயேகே, இவர்களெல்லாம் எங்கிருந்து வந்துள்ளார்கள் இங்கே? ऐसे अब चारों ओर फरिश्ते रूप का साक्षात्कार कराओ, इसको कहा जाता டபுள் சேவா கா ரூப். எப்படி நம்மளுடைய ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே இவங்கெல்லாம் யார், எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படி எல்லாரும் சொல்கிறாங்களோ, சப்தம் பரவுதோ, அதே போல் பாபா சொல்கிறாரு, உங்களுடைய ஃபரிஷ்தா சொரூபத்தின் சாட்சாத்காரம் நாலா பக்கத்துலையும் சென்றடைய வேண்டும். இதுக்கு பேர் தான் டபுள் சேவா. जैसे बादल चारों ओर छा जाता है, ऐसे चारों ओर फरिश्ते रूप से प्रकट हो जाओ. இப்படி மேகங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நாலா பக்கமும் அப்படியே சூழ்ந்துடுது மேகங்கள். மழை வரக்கூடிய அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டாயிடும் மேகம், சூழ்ந்துடுது மேகம். அந்த மாதிரி நீங்கள் நாலாபுறத்திலும் ஃபரிஷ்தா ரூபத்தை வெளிப்படுத்தி விடுங்கள். எங்கே பார்த்தாலும் ஃபரிஷ்தாவாக நீங்கள் பறந்துட்டுருங்க.
ஜஹாं भी देखे ஃபரிஷ்தே ही நசர் ஆவே. எங்கே யார் பார்த்தாலும் ஃபரிஷ்தாக்களாக தான் தென்பட வேண்டும். लेकिन ये तब होगा जब शरीर से डिटैच होकर अंतवाहक शरीर से चक्कर लगाने की अभ्यासी होंगे. இதெல்லாம் எப்போ ஏற்படும் பாபா சொல்கிற மாதிரினா, நாம் எப்போ அந்த தேகத்திலேருந்து டிட்டாச் ஆயிட்டு, இதான் முக்கியம், அந்துவாகக் ஷரீர், அதாவது சூக்ஷ்ம ஃபரிஷ்தா சரீரத்தின் மூலமாக நான் ஃபரிஷ்தா, நான் ஏஞ்சல், பிரகாசமாக இருக்கிறேன், டபுள் லைட்டாக இருக்கிறேன், அப்படியே நீங்கள் மேலே சக்கரம் சுற்றக்கூடிய ஒரு அனுபவத்தை செய்யும் பொழுதுதான் எல்லா பக்கத்திலும் ஃபரிஷ்தாக்களை காண்பார்கள். மன்சா பவர்ஃபுல் ஹோகி. இப்போ அவங்களுடைய மனம் பவர்ஃபுல்லாக ஆகும். ஸ்லோகன்: सर्व गुणों सर्व शक्तियों के अधिकारी बनने लिए आज्ञाकारी बनो. எல்லா குணங்கள் எல்லா சக்திகளின் அதிகாரத்தை அதிகாரி ஆகுவதற்காக ஆக்ஞாகாரி ஆகுங்கள், கட்டளைப்படி நடக்கக்கூடியவர் ஆகுங்கள். பாபா பந்தனத்திலிருந்து விடுபடும் ஜீவன் முக்தியினுடைய அனுபவத்தை எப்படி செய்வதுங்கிற பாயிண்ட் கொடுக்குறாங்க. ஜெய்சே பாப் சதா ஸ்வதந்திர ஹே ஐசே பாப் சமான் பனோ. எப்படி பாபா சுதந்திரமாக இருக்கார், தேகம் சம்பந்தம் எல்லாத்துலேருந்து டிட்டாச்சு, எந்த பந்தனம் இழுக்க முடியாது. அவ்வாறு நீங்களும் அவரை போல சமானாக இருங்க. bapdada பச்சோं को परतंत्र देख नहीं सकते. குழந்தைகள் பந்தனத்தில் மாட்டி இருக்கிறத அவரால் பார்க்க முடியல. अगर स्वयं को स्वतंत्र नहीं कर सकती हो, स्वयं ही अपनी कमजोरियों में गिरते रहते हैं तो विश्व परिवर्तन कैसे बनेंगे, विश्व परिवर्तक कैसे बनेंगे? நீங்களே உங்களை சுதந்திரமாக ஆக்க முடியாட்டா, இன்னும் நீங்களே உங்களுடைய குறை குற்றங்களையே பார்த்து அதிலேயே மீண்டும் மீண்டும் தவறி தவறி கீழே விழுறீங்கன்னா உலகத்தை எப்படி நீங்கள் மாற்றுவீங்க? अब स्मृति को बढ़ाओ, मैं மாஸ்டர் சர்வசக்திவான் ஹோ. இந்த நினைவை இன்னைக்கு நீங்கள் அதிகப்படுத்துங்க. நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவான். इसी सहज सर्व पिंजरों से मुक्त उड़ता पंक्षी बन जाएंगे. நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவான்கிற நினைவு இருந்தால் போதும். இதன் மூலமாக எல்லா விதமான எந்தெந்த கூண்டுக்குள்ளே நம்ம மாட்டியிருக்கோமோ எல்லா கூண்டையும் உடச்சி தள்ளிட்டு விடுபட்டு பறக்கும் பக்ஷியாக பறந்து விடுவோம்.
ஆகவே நான் ஆத்மா ஃபரிஷ்தா ஃபரிஷ்தா ஃபரிஷ்தா. அந்த அனுபவத்தை நாம் செய்து கொண்டே இருப்போம். பாபா பெரிய ஃபரிஷ்தா, அவரோட சேர்ந்து கம்பைண்டாக நானும் ஃபரிஷ்தா. பாபா என்ன தன் கூடவே வச்சிருக்காருங்கிற அனுபவத்தை நம்ம செய்யணும். ஓம் சாந்தி.